கும்ப ராசியில் பிறந்த மாணவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு கும்ப ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு கும்ப ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கல்விக் கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டு என்று பார்க்கும்போது சராசரியாகத்தான் இருக்கும். முதல் 4 மாதங்கள் கல்வியில் சவால்கள் நிறைந்து இருக்கும். மேலும் நண்பர்களுடன் மோதலால் படிப்பில் ஆர்வம் குறையும். கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மே மாதத்திற்கு பிறகு மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த மந்தநிலை குறையும். மேலும் விளையாட்டுப் போட்டிகளில் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொள்வார்கள். என்றாலும் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாகனங்களை ஓட்டும்போது அதிக வேகத்தில் செல்வதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே நம்பாமல் தீர ஆலோசித்து செயல்படவும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பாராத சில மாற்றங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு உயர்கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விரும்பிய நல்ல பள்ளி மற்றும் பல்கலைக்கழகத்தில் சேர வாய்ப்பு உண்டாகும். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்கள் ஆண்டின் கடைசி மாதங்களில் தங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். குறிப்பாக கலை மற்றும் இலக்கியத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். மேலும் ஆராய்ச்சி மாணவர்களும் நல்ல முடிவுகளை அடைய முடியும். பிறந்த இடத்தை விட்டு வெளியில் படிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். கல்வியை பொறுத்தவரை ஏப்ரலுக்கு பிறகு சற்று சாதகமாகத்தான் இருக்கும் என்று சொல்லலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.